எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, நீங்கள் சிக்கன் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்போவுமே இது போல் தான் செய்வீங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து சிக்கனில் வந்து நமக்கு வந்து சுக்கா மாதிரி தான், ஆனால் செம்ம டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்கும். நெய்ச்சோறு, புலாவ், எல் ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நான் வந்து எலும்போடு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் தயிர். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறட்டும். அப்படியே நம்ம பெரட்டி நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம் சிக்கன். அப்போ தான் நல்லா நம்ம அந்த கிரேவி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக சாஃப்டாக நல்லாயிருக்கும். சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாமே உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அது வந்து நம்ம பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த சிக்கனுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் சின்ன துண்டு பட்டை ரெண்டு, ஒரு மூணு கிராம்பு போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி தனியா, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூனு. நான் வந்து அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன், முந்திரி வந்து ஒரு அஞ்சு பீஸ்.
கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து. இதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறோம். நல்லா வறுபட்டு நல்லா சூப்பரான அருமையான வாசனை வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். போதும் வறுத்தது. நம்ம அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் நல்லா சுற்றுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு வெங்காயம் எடுத்துருக்கோம். நல்லா இவ்வளோ பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக நறுக்கியிருக்கோம். அந்த வெங்காயத்தை அந்த எண்ணெயில் போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மெரூன் கலராக பொரிஞ்சு வரணும் இந்த வெங்காயம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி கப்பில் சேர்த்துட்டோம். இதை போய் நம்ம வந்து நைஸாக தூள் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம் மசாலாவை. இப்போ நான் வந்து முதல்ல தூள் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை அந்த எண்ணெயிலே போட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச மசாலாவை நம்ம வந்து நல்லா தூள் பண்ணிட்டோம். இப்போ அந்த தூள் பண்ணதில் இதை போட்டு தான் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைக்க போகிறோம். இந்த மிளகா வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்தும் வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் மாறணும். மிளகா கொஞ்சம் நேரம் மாறணும், மெரூன் ஷேடு வரணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து அந்த கலரோட நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனுக்கு வந்து மசாலா போட்டு மேக்னேட் பண்ணி தான் வச்சுருக்கோம் மிளகாத்தூள். இந்த மசாலா காரத்துக்கு தான் இந்த மிளகா. உங்கள் காரத்துக்கு ஏற்க போட்டுக்குங்க. உங்கள் நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றீங்கன்னா என்ன மாதிரி அஞ்சு மிளகா போட்டுக்குங்க. கம்மியாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் ஒரு மூணு மிளகா கூட போட்டுக்குங்க, போதும். வெங்காயமும் மிளகாவும் நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்.
அந்த மிளகாவும் வெங்காயம் நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அந்த எண்ணெயிலே நம்ம ஊற வச்ச சிக்கனை வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். நான் ஒரே பேன்லேயே நான் வந்து ஒரே பேன்லேயே எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டேன். அப்படியே இந்த சிக்கன் வந்து இந்த எண்ணெயில் வந்து நல்லா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஒரு முன்னால் ஸ்டேஜில் வரைக்கும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும், வேந்து வரட்டும். இப்போ நல்லா நம்ம வந்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் இப்போ நம்ம வந்து வதக்கின வெங்காயத்தையும் இந்த காஞ்ச மிளகாவையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பைன் பேஸ்ட்டாக ஒரு மசாலாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம மசாலாவையும் நல்லா அரைச்சிட்டோம். இப்போ சிக்கனும் பாருங்கள் வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இன்னொரு சைடு பெரட்டி விட்டுறலாம். சிக்கனை நல்லா திருப்பி விடலாம். ரெண்டு சைடுமே நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். நல்லா ரெண்டு சைடும் நல்லா வேகணும் சிக்கன். வாங்க, சிக்கனும் இன்னொரு சைடும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது எல்லா சிக்கனுமே.
இப்போ நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சுல. இப்போ நம்ம அரைச்சது விழுதை வந்து சேர்த்துடலாம். நம்ம வறுத்து அரைச்ச மசாலா, அந்த வெங்காயம். இப்போ நம்ம மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியை நம்ம இதில் வந்து சேர்த்துருவோம். அப்படியே அந்த மசாலா பச்சை வாடை போக அப்படியே சுண்டி ஒரு கிரேவியாக வரணும், வரட்டும். இப்போ இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மசாலாவில் வந்து இஞ்சி பூண்டு வச்சு அரைக்கல இல்லையா, வெறும் சிக்கனுக்கு மட்டும் தானே போட்டுருந்தோம். அதனால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரொம்ப போடக்கூடாது, ஒரு கால் ஸ்பூன். இப்போ இந்த மசாலாவில் வந்து உப்பு இருக்காது, நம்ம உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கொதித்து சுண்டி அந்த மசாலா வந்து அப்படியே அந்த கோழியோட அப்படியே வந்து ஒட்டி அப்படியே செமி கிரேவியை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும். வரட்டும் வாங்க. நல்லா மசாலா சுண்டி வருது இல்லையா, இந்த மாதிரி நல்லா சுண்டி வரணும், சூப்பராக சுண்டி வரணும். இன்னும் மசாலா நல்லா சுண்டணும். அப்போ தான் இந்த கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு சின்ன துண்டு பட்டரை அது உள்ளே போட்டுடணும். ஒரு சின்ன துண்டு பட்டர் வச்சுருக்கேன். அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகி மேலே அந்த கிரேவிக்கு வந்து அந்த பட்டர் வந்து சுவை கொடுக்கும். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். அந்த சூட்டில் அப்படியே அது மெல்ட் ஆகட்டும். நம்ம பட்டர் போட்டு பட்டர் சூப்பராக மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். கிரேவி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இது ஒரு நெய்ச்சோறு புலாவோட சப்பாத்தி நானும் பரோட்டாவோட சாப்பிடும்போது ஆஹா சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் அந்த கிரேவி.
இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும் இந்த மசாலா. அந்த மசாலா சுண்டி வர்றதுல தான் அந்த டேஸ்ட்டே இருக்குது. அப்படியே அந்த பட்டரோட டேஸ்ட் வந்து இந்த சிக்கனில் போயிட்டு அப்படியே ஜூஸியாக அப்படி ஒரு சாஃப்டாக இருக்குங்க. சிக்கன் நம்ம வந்து பொரிச்சு தான் போட்டிருந்தோம். எவ்வளோ சூப்பராக அருமையாக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே தொட்ட உடனே அப்படியே பஞ்சியாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் வாய்ஸ் வித்தியாசமாக ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டும் இந்த மசாலா. பாருங்கள், சிக்கனில் எவ்வளோ சூப்பராக சூப்பராக அது வந்துருச்சு பாருங்கள். அப்படியே அந்த கிரேவியோடு ஒட்டி அவ்வளோ அருமையாக வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ அருமையான சுக்கா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Thank you.